The Global Talk.
அன்புள்ள நேயர்களுக்கு இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. தற்போது ஊடகங்களில் அதிகமாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கும் சில செய்திகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. venisula மதுரோவோ அதிகம் பேசப்பட்ட செய்தி தற்போது என்ன சிச்சுவேஷனில் இருக்குதுன்னு சொன்னால், பொதுவாக உங்களுக்கு தெரியும், யாராவது ஒரு சண்டித்தனம் காட்டுனா காட்டப்பட்ட அந்த சண்டித்தனம் வெற்றிகரமாக முடிஞ்சால் அந்த இடத்துல இருக்கிற சண்டியர் என்ன செய்வார், அக்கம் பக்கத்தில் உள்ள இருக்கிற எல்லாரையும் மிரட்டுவார். ஏய் தெரியும் தானே என்ன அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே குரலை ஒசத்தி பேசுவார். அதுபோல தான் இப்போ அமெரிக்காவுடைய நிலைமை, அதாவது டொனால்ட் ட்ரம்ப்புடைய நிலைமை. நேற்று ஞாயிற்றுக்கிழமை டொனால்ட் ட்ரம்ப் வந்து விமானத்தில், அதாவது அமெரிக்கா ஜனாதிபதி போகிற அந்த ஏர்ஃபோர்ஸ் ஒன் விமானத்தில் போய்கொண்டிருக்கிற நேரத்தில் அந்த விமானத்துக்குள்ள ஊடகங்களுக்கு பேட்டி வழங்குறாரு டொனால்ட் ட்ரம்ப். அவர் வழங்கின அந்த பேட்டி இன்று அதிக ஊடகங்களில் பேசப்பட்ட ஒரு விஷயம். இந்த வகையில் இந்த உங்களுக்கு தெரிந்திருக்கும் கொலம்பியா நாட்டு ஜனாதிபதி, அதாவது சென்ற வருடம் நடந்த ஐக்கிய நாடுகள் சபை கூட்டத்தின் போது நியூயார்க் நகரத்தில் பாலஸ்தீனத்துக்காக வெளிப்படையாக தனது ஆதரவை காட்டியவர். இதனால் டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய விசாவை கேன்சல் செய்து நாட்டை விட்டு வெளியேற்ற சொன்னார். இதெல்லாம் உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த வகையில் இந்த கொலம்பியா இருக்குது வெனிசுலாவுக்கு அருகாமையில தான். வெனிசுலாவும் கொலம்பியாவும் ரொம்ப நட்பான நாடு. இந்த வகையில் கொலம்பியா நாட்டு ஜனாதிபதி குஸ்டோவோ பெட்ரோ தென் அமெரிக்காவில் இருக்கிற நாடுகளுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை இன்று பேசினார். பொதுவாக சகோதரர்களே, தென் அமெரிக்காவில் உள்ள நாடுகள் பெரிய பணக்கார, அதாவது அபிவிருத்தி அடைந்த நாடுகள் அல்ல. சர்வதேச ரீதியில கால்பந்து விளையாட்டுல பிரசித்தி பெற்ற நாடுகள் தான் அந்த கண்டத்திலே இருக்குது. அதாவது வெனிசுலாவுக்கு அடுத்ததாக பிரேசில் இருக்குது கீழால, அதுக்கு கீழே அர்ஜென்டினா, ஈக்குவடோர், சிலி, பேரு போன்ற முக்கியமான கால்பந்து விளையாட்டு நாடுகள் இருக்குது. இந்த வகையில வெனிசுலாவில் நடந்த இந்த சம்பவத்தை தொடர்ந்து கொலம்பியா நாட்டு ஜனாதிபதி ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை லத்தீன் அமெரிக்க நாடுகளுக்கு விடுத்துள்ளார். லத்தீன் அமெரிக்கா என்பது தென் அமெரிக்க நாடுகள். இந்த வகையிலே அதிபர், அதாவது கொலம்பியா அதிபர் குஸ்டோவோ குறிப்பிடுகிறார், நாமெல்லாம், அதாவது தென் அமெரிக்க நாடுகள் எல்லாம் ஒன்றிணையா விட்டால் ஒரு நாள் நாமெல்லாம் அடிமைகள் போலவும் வேலைக்காரர்கள் போலவும் நடத்தப்படுவோம் என்று தங்களது வளைய நாடுகளுக்கு கடுமையான ஒரு எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து தான் இந்த அமெரிக்காவுடைய ஜனாதிபதி விமானமான ஏர்ஃபோர்ஸ் ஒன்ல அமெரிக்க ஜனாதிபதி சென்று கொண்டிருக்கிற நேரத்திலே, பறந்து கொண்டிருக்கிற நேரத்திலேயே அந்த விமானத்துள்ளுக்க ஊடகவியலாளர்கள் ஒரு பகுதியில் இருப்பாங்க. ஊடகவியலாளர்கள் இருக்கின்ற அந்த பகுதிக்குள்ள வந்து டொனால்ட் ட்ரம்ப் பேட்டி வழங்குகிறாரு. அந்த பேட்டி கொலம்பியா நாட்டு ஜனாதிபதி குஸ்டோவை இலக்காக கொண்டு தான் பேட்டி வழங்கப்பட்டது போல இருந்தது. இந்த வகையில டொனால்ட் ட்ரம்ப் சொல்றாரு, இந்த வெனிசுலாவும் கொலம்பியாவும் நோயுற்ற நாடுகளாம். அதற்கு அடுத்தபடியாக சொல்றாரு, இவ்வளவு நாளும் venisula வந்து போதைப் பொருள்கள் கடத்துகிறார்கள், போதைப் பொருள் கடத்தல் மன்னன் தான் மதுரோவோ என்று சொல்லிக் கொண்டு வந்து தற்போது மதுரோவோ அமெரிக்காவுக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்பு இப்போது டென் வெனிசுலாவில இருந்து பக்கத்து நாடான கொலம்பியா மீது பாய்ந்துள்ளது. அவர் சொல்றார் டொனால்ட் ட்ரம்ப், கொலம்பியா அதிபர் பெட்ரோ கொக்கைன் போதைப் பொருள் உற்பத்தி செய்து அமெரிக்காவுக்கு கடத்துகிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டை இன்று விமானத்திலிருந்து தங்களுடைய ஊடகவியலாளருக்கு பேட்டி வழங்குகிறார். இந்த பேட்டியிலிருந்து என்ன விளங்குது சகோதரர்களே? இப்போது வெனிசுலாவை தின்றுட்டாங்க, அதுக்கு அடுத்தபடியாக கட்டம் கட்டமாக ஏனைய நாடுகளை ஆக்கிரமிக்கிறதுக்கு சாப்பிடுறதுக்கு இருக்கிறாங்க. நாமெல்லாம் ஒற்றுமைப்படாட்டி இவனுங்கெல்லாம் நம்மளை அடிமை சாசனம் எழுதிடுவானுங்க. கொலம்பியா ஜனாதிபதி சொன்ன விஷயம்தான். இதனை தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்ப் சொல்றாரு, இந்த பெட்ரோவோ யாரு இந்த கொலம்பியா ஜனாதிபதி பெட்ரோவோ கொக்கைன் கடத்துற விஷயங்கள் எல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் நடக்கும், நீண்ட நாட்கள் நடக்காது அப்படின்னு ஒரு கருத்தை ஊடகவியலாளர்கிட்ட சொல்றார். அதுக்கு ஒரு ஊடகவியலாளர் கேட்கிறாரு, அப்படின்டா கொலம்பியா மீது நீங்க ராணுவ தாக்குதல் செய்வீங்களா அப்படின்னு கேட்கப்பட்ட போது அதுக்கு டொனால்ட் ட்ரம்ப் சொல்றாரு, ஒன்றுமே தெரியாது போல, நீங்க சொன்னது நல்ல யோசனை, ம் இது நல்ல யோசனை ஆயிக்குதே அப்படின்னு சொல்லிவிட்டு போயிட்டார். இதுல இருந்து இந்த அமெரிக்கா அராஜகம் என்ன சொல்ல வருவதுங்கிறது உலகமே இப்போது நன்கு அறிந்து விட்டது. நீண்ட காலம் இஸ்ரேல் உலக அரங்கத்துல நல்லவன் வேஷம் போட்டு, இன்னொரு மாதிரி சொன்னா அப்பாவி வேஷம் போட்டு, நாங்கெல்லாம் நல்லவங்க, இந்த பாலஸ்தீனியர்கள் எங்களை அடிச்சு துரத்துறாங்க, எங்களை ஈக்க விட மாட்டேங்கிறாங்க, எங்களுக்கு பயங்கரவாத வேலைகளை செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு பொய்யான படத்தை போட்டு உலகம் முழுக்க இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக எடுத்து காண்பித்து பல சதி திட்டங்களை செய்து வந்தார்கள். ஆனால் சதி செய்வனுக்கு மேல சதி செய்பவன் இறைவன். இப்போது உலகத்துக்கு தெரிந்து விட்டது இந்த இஸ்ரேல் என்றால் என்ன, ஜியோனிசம் என்றால் என்ன என்பது உலகத்துக்கு தோல் உரித்து காட்டப்பட்டு விட்டது. அதுபோலதான் இந்த அமெரிக்கா எப்படிப்பட்ட கொள்கை உடையது என்பதை வெனிசுலாவில் செய்த இந்த கீழ்த்தரமான வேலை மூலம் இஸ்ரேல் உலகத்தில் அடையாளப்படுத்தப்பட்டது போல அமெரிக்காவை பற்றி மிகப்பெரிய மோசமான பதிவு சமகால உலக மக்களிடம் உள்ளத்தில் எழுதப்படுகிறது. பொதுவாக இஸ்லாமியர்கள் வந்து அமெரிக்காண்டா யாரு, இஸ்ரேலுங்கிறது யாரு என்பதை நன்கு புரிந்து அறிந்து வைத்திருக்கின்றார்கள். ஆனால் உலக மக்கள்ல அதிகமான பேர் தற்போது இஸ்ரேலை எப்படி புரிந்து கொண்டாங்களோ அது போல அமெரிக்காண்டா என்ன, அமெரிக்காவுடைய அரசியல்வாதிகள் யார் என்பதை சமகால உலக மக்களுக்கு தெளிவான விடையாக அவர்களது அடாவடித்தனமும் அட்டூழியமும் உலக உள்ளங்களில் எழுதப்படுகிறது. இந்த வகையிலே தற்போது வெனிசுலாவில் என்ன செஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னா, அந்த நாட்டு யாப்புப்படி இரண்டாவது ஜனாதிபதி, அதாவது உப ஜனாதிபதியே ஜனாதிபதியாக venisula உயர் நீதிமன்றம் நியமித்துள்ளது. இந்த வகையிலே இந்த உப ஜனாதிபதி பெண் அவ சொல்றா, இந்த நாட்டுக்கு ஜனாதிபதி மதுரோவோ தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நாட்டுடைய வளங்கள், குறிப்பாக பெட்ரோல், எண்ணெய், எரிவாயு போன்ற எதுவுமே எவருக்கும் தார்வை வார்க்கப்படாது. எங்கள் ஜனாதிபதி கடத்தப்பட்டது போலவே எந்த நிபந்தனையுமின்றி அமெரிக்கா விடுதலை செய்ய வேண்டும் அப்படின்னு அவ பதவியேற்பு நிகழ்ச்சியில சொன்னது இன்று உலக ஊடகங்கள்ல ஒரு பேசப்பட்ட விஷயம். இதனை தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னு சொன்னா, வெனிசுலாவில் வந்த உப ஜனாதிபதி சரியா நடந்து கொள்ளாட்டி மறுபடியும் அமெரிக்க படைகளை நாங்க வெனிசுலாவுக்கு அனுப்புவோம் அப்படின்னு அவர் தெரிவித்திருக்கிறார். மதுரோவை கைது செய்து அடுத்த நாளே ஊடக மகாநாடு வைத்த டொனால்ட் ட்ரம்ப் அவர் பல விஷயங்களை சொன்னார். அதுல முக்கியமான விஷயம் அவர் சொன்னது என்னன்னு சொன்னா, உலகம் இதுக்காகத்தான் இந்த வெனிசுலாவை அமெரிக்கா கைப்பற்றி இருக்கிறது போல என்று சந்தேகிக்கப்படும் விஷயத்தை டொனால்ட் ட்ரம்ப் தெளிவாகவே சொல்லிவிட்டார். அதாவது என்னன்னு சொன்னா, venisula இருக்கிற எரிவாயு, மசகு எண்ணெய் போன்ற வியாபாரம் எல்லாம் சரிந்துள்ளது. ஆகவே அதனை சரி செய்ய எங்கள் நாட்டு என்ஜினியர்கள் முதலீட்டாளர்கள் வெனிசுலாவுக்கு செல்வார்கள், அவர்களே இந்த வெனிசுலாவுடைய எண்ணெய் வளம், பெட்ரோலை நிர்வகிப்பார்கள் என்று ஊடகங்களுக்கு பேசியிருந்தார். இதிலிருந்து எல்லாருக்கும் தெளிவாக புரிந்துவிட்டது என்ன, இந்த மசகு எண்ணெய்க்காகத்தான் இந்த venisula மீது இப்படி ஒரு நடவடிக்கை நடந்தது என்பது இப்போது திட்ட தெளிவு. ஆனால் நீதிமன்ற உத்தரவின்படி வெனிசுலாவில் தற்போது பதவி பாரம் இருக்கின்ற உப ஜனாதிபதியான டெல்சி ரொட்ரிகோஸ் தெளிவாக குறிப்பிடுகிறார், இங்கு உள்ள வளம், அதாவது வெனிசுலாவுடைய வளம் எந்த காரணம் கொண்டும் யாருக்கும் தாரை வார்க்கப்படாது என்று நேரடியாகவே கருத்து தெரிவித்துள்ளார். ஆனால் இந்த மசகு எண்ணெயினால தான் இவ்வளவு பிரச்சனை என்பது கடத்தப்பட்ட venisula ஜனாதிபதியான மதுரோவுக்கு தெரியும். அதனால் மதுரோவோ இந்த அமெரிக்காவோடு ஏற்பட்ட பிரச்சனையை நியாயகரமாக முடிக்கிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணார். அமெரிக்கா வந்து வெனிசுலாவுக்கு வர கப்பல்கள் மீதெல்லாம் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிற நேரத்தில், மேலும் வெனிசுலாவை கடல் மார்க்கமாக முற்றுகையிட்டு இருக்கின்ற நேரத்தில் இந்த அமெரிக்காவோட மதுரோவோ பேசியிருக்கிறார். எங்கிட்ட இருக்கிற பெட்ரோல் வளம் முழுவதும் அமெரிக்காவுடைய கம்பெனிகளுக்கு நாங்கள் தருகிறோம், தயவு செய்து முற்றுகையை எடுத்து விடுங்கள், எங்கள் நாட்டின் மீது தாக்குதல் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்போடு பேச்சுவார்த்தை செய்த செய்திகள் இன்று தமிழ் ஊடகங்களில் கூட வந்தது. அதுக்கு டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கிறாரு, உங்களோட பெட்ரோல் கம்பெனிகளை நாங்க பார்த்துக் கொள்றோம், நீங்க முதலாவது நாட்டை விட்டு வெளியேறி துருக்கிக்கு ஓடிப்போங்க அப்படிங்கிற ஒரு நிபந்தனையை venisula ஜனாதிபதியான மதுரோவுக்கு நிபந்தனை விதித்துள்ளார். அதாவது மதுரோவை என்ன செஞ்சுக்கிறான்னு சொன்னா, எங்களோட பெட்ரோல் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட விலையில நாங்க அமெரிக்காவுக்கு தாரோம் என்று பேசியது இந்த டொனால்ட் ட்ரம்புக்கு பிடிக்கவில்லை போல. அதாவது விலை பேசினது பிடிக்கலையோ தெரியல, ஒரு நேரம் இலவசமாக சும்மாவே தாரோம் அப்படின்னு சொல்லியிருந்தால் மதுரோவோ கடத்தப்பட்டிருப்பாரா என்று நாம் யோசிக்கணும். ஆகவே பிரச்சனை எது என்பது இப்போது எல்லோருக்கும் திட்ட தெளிவானது. அடுத்த சகோதரர்களே, வெனிசுலாவுக்கு அமெரிக்க படை நுழைந்தவுடன் சுமார் முன்னூறு இடங்களில் குண்டு வீசுகிறாங்க. இதுல இந்த venisula அமெரிக்காவுக்கு பக்கத்தில் இருக்கிற சின்ன தீவான கியூபா நாட்டுடைய பல பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இது சம்பந்தமாக கடுமையான கண்டனத்தை கியூபா அமெரிக்காவுக்கு வெளியிட்டிருக்குது. இந்த வகையில் எனக்கா பேசுனாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சாரோ தெரியல, டொனால்ட் ட்ரம்ப் சொல்றாரு, இந்த கியூபா தோல்வி அடைஞ்ச நாடு, அந்த நாட்டுக்கு பொருளாதாரம் தேர்றதுக்கே வழி இல்லாம இருக்குது, ஆகவே அது கொஞ்ச நாள்ல தானாவே அழிஞ்சு போயிடும், நாங்க போய் அடிக்க தேவையில்லை, அதை கைப்பற்ற தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் கியூபாவை பார்த்து குறிப்பிட்டதாக செய்திகள் தெரிவிக்குது. அவர் சொன்ன மாதிரியே கியூபாவை பார்த்தா மிக பழங்காலத்து வாகனங்கள் தான் பயன்படுத்தப்படுது. அங்கே இருக்கிற மக்களுக்கு கஷ்டம். ஆனா மக்களுக்காக நேர்மையான நடைமுறைகளை பின்பற்றி வர நாட்டுல ஒண்ணு, அதாவது கம்யூனிஸ்ட் நாடு தான் இந்த கியூபா. இந்த கம்யூனிஸ்ட் நாடு ஏன் இவ்வளவு கஷ்டப்படுதுன்னு சொன்னா, அமெரிக்கா விதித்துள்ள பொருளாதார தடை, இந்த கியூபாட சாமான் எதுவுமே வாங்கக்கூடாது, கியூபாட காசு எடுக்கக்கூடாது, பிசினஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சர்வதேசத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறதால தான் இந்த கியூபா இந்த நிலையில் இருக்குது. சகோதரர்களே, உலகத்தில் அதிக வைத்தியர்கள், டாக்டர்கள் இருக்கிற நாடு எதுன்னு சொன்னா கியூபா தான். இந்த கியூபால அன்னளவாக சுமார் இருபது பேருக்கு ஒருவர் வைத்தியர்களாக இருக்கின்றார்கள். அதிக மருந்துகள் கூட கண்டுபிடிக்கப்பட்டதாம். அந்த மருந்துகளை சர்வதேசத்தில் சேல் பண்றதுக்கு கூட இந்த அமெரிக்காவால் ஒன்றுமே செய்ய முடியாம இருக்குது. இது போலத்தான் வடகொரியா, தற்போது ஈரான் போன்ற நாடுகள் மீது மிகப்பெரிய பொருளாதார தடைகளை போட்டு அந்த நாட்டு மக்களை கஷ்டப்பட வச்சு பின்னர் அரசாங்கத்துக்கு எதிராக கிளர்ச்சி செய்ய சொல்லி பிறகு அந்த கிளர்ச்சியாளர்களுக்கு ஆயுதம் வழங்கி அதுக்குள்ள ஒரு தீவிரவாதம் வளர்க்கப்பட்டு அந்த நாடுகளை கேப்சர் பண்ற வேலைகளைத்தான் இந்த அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள் செய்து வருவதாக தெளிவாக பேசப்படுகிறது. இந்த வகையில இன்று எப்படி இந்த மதுரோவை கடத்தினாங்க என்கிற ஒரு news அமெரிக்கன் ஊடகங்கள் வெளியிட்டிருக்கிறது. இந்த மதுரோவுக்கு தெரியும் தன்னை அமெரிக்கா ஏதோ செய்ய போகுது என்று அறிந்து இந்த மதுரோ என்ன செஞ்சுக்கிறார், ஒரே இடத்துல இருக்காம பல இடங்கள்ல மாறி மாறி இருந்திருக்கிறார். அவருக்கு நெருக்கமான ஒருவர் தான் இவருடைய சகல விடயங்களையும் இந்த அமெரிக்க புலனாய்வுக்கு தகவல் கொடுத்ததாக செய்திகள் குறிப்பிடுகிறது. இல்லாவிட்டால் அவர் இந்த ஒவ்வொரு இடங்களிலும் மாறி மாறி இருக்கிற நேரத்தில் மிக சரியான இடத்தை அறிந்து அமெரிக்க படை அவரை கைது செய்வது சாத்தியமில்லை. இந்த வகையில் தனக்கு பக்கத்தில் இருந்த பொடிகார்ட்லாம் படைகள் கைது செய்ய வந்தபோது ஏன் இயங்கவில்லை என்ற பலத்த கேள்வி இன்று சர்வதேச ஊடகங்கள் இருக்குது. அது மாத்திரமில்லாமல் சகோதரர்களே, அவர் இரவு நேரத்தில் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கும் போதுதான் அமெரிக்காவுடைய டெல்டா போர்சஸ் அந்த இடத்துக்கு போய்க்குது. போற நேரத்தில் மதுரோவுக்கு தனது அறைக்குள்ளாலேயே ஒரு சுரங்க வழிப்பாதை இருக்குதான். இந்த வகையிலே அந்த நிமிடங்கள், அதாவது தன்னை சுற்றி தனது அரண்மனையை சுற்றி அமெரிக்காவுடைய சிஐஏ வந்துவிட்டது என்று இந்த மதுரோவுக்கு தெரிந்துதான் இருக்குதான். அவ்வாறு இருந்தும் தானும் தனது மனைவியும் ஏன் அந்த சுரங்க வழி பாதைக்குள் நுழையவில்லை என்கிற ஒரு கேள்வி இன்று ஊடகங்கள் எழுப்பப்பட்டிருக்குது. அப்படின்ற அவருக்கு அருகாமையில் இருந்த அவருடைய பொடிகார்ட் வந்து இறங்கிய அமெரிக்க படைகளுக்கு ஏதாவது பக்கப்பலமாக இருந்திருக்க வேண்டும் என்ற செய்திகள் எல்லாம் இன்று வெளியாகி கொண்டிருக்கிறது. venisula ஜனாதிபதியும் தனது மனைவியும் அந்த பங்கருக்குள் நுழைந்திருக்க நிலைமை வேற மாறி போயிருக்குமா. அமெரிக்க படை வந்த நோக்கம் ஃபெயிலியர் ஆகிவிடும். திரும்பி செல்லும் போது மிகப்பெரிய சிக்கலை அமெரிக்க படை சந்தித்திருக்கும். ஏன்னு சொன்னா உள்ளால இருந்து இந்த பங்கரில் இருந்து கொமாண்ட் பண்ணக்கூடிய வசதிகள் எல்லாம் இருந்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்குது. ஆனால் இது எதுவுமே நடக்கவில்லை. மதுரோவும் அவரது மனைவியும் மிக இலகுவாக கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட மதுரோவோ ஹெலிகாப்டரில் ஏற்றப்பட்டு பின்னர் அந்த ஹெலிகாப்டர் வெனிசுலாவுடைய கரையோரத்துக்கு சென்று அந்த கரையோரத்தில் நின்று கொண்டிருந்த ஒரு கப்பலில் ஏற்றப்பட்டுள்ளார். பின்னர் அந்த கப்பல் மூலம் தான் அமெரிக்காவுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் எல்லாம் நடந்து சுமார் ஒன்றரை மணித்தியாலத்துக்கு பிறகுதான் டொனால்டு ட்ரம்ப் அடுத்தது அமெரிக்க ஊடகங்கள் எல்லாம் செய்தியை வெளிப்படுத்தியதாக இன்று தகவல்கள் வெளியாகிறது. இந்த வகையிலே இன்று திங்கட்கிழமை venisula ஜனாதிபதி மதுரோவோ அமெரிக்காவுடைய நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்டு அவர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட உள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றது. இந்த வகையில் சகோதரர்களே, இந்த venisula ஜனாதிபதியை தடுத்து வைத்திருக்கும் இடத்திலிருந்து இன்று நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்லப்பட்ட காட்சி இன்று அநேக ஊடகங்களில் வெளியானது. இதனை venisula மக்கள் பார்க்கும் போது நிச்சயமாக மனமுடைந்து போவார்கள். அந்த காட்சி முழுமையாக எனது வாட்ஸ்அப் சேனலிலும் டெலிகிராம் சேனலிலும் பதிவிடுகிறேன். ஒரு சில பகுதியை மாத்திரம் இங்கே காண்பிக்கின்றேன். அதாவது ஒரு ஜனாதிபதியை அழைத்து செல்லப்பட்ட நிகழ்ச்சி என்பது உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய பயங்கரவாதி ஒருவரை அழைத்து செல்வது போல அதை பார்ப்பவர்களுக்கு தோன்ற செய்தது. அதாவது சகோதரர்களே, முதலில் ஒரு வாகனத்தில் கொண்டு வரப்படுகிறார், பின்னர் இன்னொரு வாகனத்தில் ஒரு இராணுவ வாகனத்தில் ஏற்றப்படுகிறார். ஒரு ஆமட் வாகனம் போலதான் விளங்குகிறது. பின்னர் அந்த இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு செல்லப்படுகிறார். ஜனாதிபதி மதுரோவுடைய கால்கள் எங்கேயோ கட்டப்பட்டது போலத்தான் விளங்குது. அதனால் அவருக்கு ஒழுங்காக, அதாவது முறையாக நடப்பது சிரமமாக விளங்குது. அதேவேளை மனைவியும் அவ்வாறே கொண்டு வரப்படுகிறாள். கொண்டு வரப்பட்டு ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் இவர்களை எடுத்துக்கொண்டு இன்னொரு இடத்துக்கு அழைத்து செல்லப்படுகிறார். அந்த இடத்தில் ஹெலிகாப்டரிலிருந்து இறங்கி இன்னொரு ஆமட் வாகனத்தில் ஏற்றப்படுகிறார். அங்கிருந்து பலத்த பாதுகாவலோடு வீதியில் கொண்டு செல்லப்படும் காட்சி, அதாவது நீதிமன்றத்தை நோக்கி கொண்டு செல்லப்படும் காட்சி பார்ப்பவர்களுக்கு பலத்த ஒரு வேதனை தரக்கூடிய விஷயம் போலத்தான் விளங்குது. சரி சகோதரர்களே, மீண்டும் உலக நடப்புகளோடு சந்திப்போம். இது global library யின் global டாக் நிகழ்ச்சி.